கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அப்போ நம்ம நேற்றுலேருந்து தத்ரீபு ராவி விஷயத்தை விளக்கியிருந்தோம், இப்னுல் ஜவுசி விஷயத்தை விளக்கியிருந்தோம். அவங்க வாதமாக எடுத்து வச்சாங்க, அது உங்களுக்கு வாதம் இல்லைங்கிறத தெளிவாக விளக்கியிருந்தோம்னு சொல்லியிருந்தோம். அதே போல் கிளிப்புடைய விஷயம் சொல்லியிருந்தோம், அதை வந்து மறுத்தார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னீங்க, அதை எடுத்து காட்ட சொல்லியிருந்தோம். ஒரு வசனத்துக்கு ஒரு அர்த்தம் வச்சிங்க, அந்த வசனம் வந்து அதுக்கு அந்த அர்த்தம் தானா இல்லை தவறுதலாக சொல்லிட்டீங்களா? தவறுதலாக சொல்லிட்டா விட்டுருவோம், அந்த அர்த்தம் தான் சொல் பேச்சு வழக்கில் தவறு வரத்தான் செய்யும், அதனால் வந்து அந்த அர்த்தம் தான் சொல்லி வாதிட்டு அதை வாதமாக எடுத்து வச்சுக்கலான்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதே போல் அந்த விஷயங்களை சொல்லலை. அதே போல் நான் இந்த ஷாதுடைய இந்த ஹதீஸனுடைய வகையெல்லாம் வாசித்து காட்டி சொன்னேன். மௌதுன்னு சொல்கிறாரு, லைஃப்னு சொல்கிறாரு, லைஃபுக்குள்ள ஷாதுங்கிறத கொண்டு வராரு. அப்போ மௌது வேற ஷாது வேறன்னு வரும்போது நீங்கள் உங்களுடைய நிலைப்பாடு மௌது இட்டு கட்டப்பட்டது, ரசூல்லா மேலே அபாண்டமாக பழி சுமத்தப்பட்டதுங்கிற கருத்தில் நீங்கள் சொல்கிறீங்களே, அப்போ ஷாதையை அந்த லிஸ்ட்டில் சேர்க்குறீங்க, பிரித்து தானே பார்த்துருக்கீங்கிற செய்தியெல்லாம் காட்டணும். கடைசி வரைக்கும் இந்த புல்கினிலே இருக்கிறாங்க. நீங்கள் நல்லா லாஸ்ட் உரையை கேட்டால் தெரிஞ்சிருக்கும். அப்துல் நாசர் அவர் பேசும்போது தெளிவாக அந்த ரெண்டு கருத்தை சொல்லி அந்த கருத்தில் எந்த கருத்தில் இப்னு புல்கின் இருக்கிறார். ஒருவர் ஹதீஸை மறுத்து இது இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்ன்னு சொல்றதா இருந்தால் ஹதீஸுக்கு விளக்கம் கொடுப்பாங்களா? ஏத்துக்கிறதுனா தான் விளக்கம் கொடுப்பாங்க. ரெண்டாவது, அதுல ரிவாயத்தை மறுத்தார்கள் வருது. நான் நேற்று விளக்கும் போது நீங்க முழுமையா கேளுங்க. நான் என்ன விளக்குனேன்? புல்கினி இட்டுக்கட்டது இப்போ சொன்னாருன்னு நான் சொன்னேனா? இட்டுக்கட்டப்பட்டது அப்படிங்கிற அடிப்படையில் சொன்னாருன்னு நான் சொன்னேனா? அந்த மாதிரி நான் சொல்லலை. நான் சொன்னது மஹஃபூது ஷாதுங்கிற விஷயத்தை விளக்கினேன். மஹஃபூது ஷாதுனா என்னங்கிறத நீங்க விளங்காம, நீங்க புரிந்து கொள்ளாம, முழுமையா நீங்க கேட்காம கிளிப்புல கூட இருட்டடிப்பு தான் என்ன செய்றீங்க, நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. மஹஃபூது ஷாதுங்கிற அடிப்படையில் நான் விளக்கினேன். அதுல வரக்கூடிய விஷயங்களை தான் நான் எடுத்து சொன்னேன். அதை சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லும் போது நேற்று ஒரு பகுதியை பேசினேன், அந்த பகுதி மீதி நேரம் இல்லாததுனால என்னால் சொல்ல முடியல. இன்னைக்கு ஒரு பகுதியை விளக்குறேன்னு சொல்லி புல்கினி அந்த ஹதீஸை ஏற்றுக்கொண்டதனுடைய முறைகளை எல்லாம் இன்னைக்கு தெளிவாக விளக்கினேன். அதனால யார் முரண்பட்டு பேசுறான்றதை புரிஞ்சுக்கங்க. நீங்க தான் இருட்டடிப்பு பண்ணியிருக்கீங்க. எங்க கிட்ட கொடுக்கும்போது என்ன செஞ்சீங்கன்னா, புல்கினி சொன்ன மீதி உள்ள பகுதியை இருட்டடிப்பு செய்து மறைத்து அவர் ஹதீஸுக்கு இந்த அர்த்தம் கொடுக்கிறார் என்பதை அமைக்கிட்டு என்ன செஞ்சீங்க, மீதியை கொடுக்கும்போது அந்த ஆதாரத்தை கொடுக்கும்போது அமைக்கி கொடுத்துட்டீங்க. வசக்கூடிய விஷயம் சொன்னா எடுத்து வைக்கல. அதே போல சகீர் சிறுவருடைய ஹஜ் சம்பந்தமா சொன்னீங்க, அதுக்குண்டான எவிடன்ஸை கேட்டோம் சொல்லலை. அதே சமயத்துல இந்த மேட்ரு jainulabdeen உடைய விஷயங்களை எடுத்து நான் ஒன்று ஒன்றா வச்சேன், அதை சொல்லலை. அடுத்ததாக இந்த சர்ஹசி மேட்ருன்னு சொன்னீங்க. அதாவது உசூலு சர்ஹசில வந்து உசூலு சர்ஹசில வந்து ஒரு வசனத்தை வைச்சு ஃபீஹி ரிஜாலுன் யுஹிப்பூன யத்தஹரு, சுத்தப்படுத்துவதை விரும்பக்கூடிய ஆண்கள் வருது. அப்ப இந்த வசனத்தை வைத்து ஆணுடைய உறுப்பை தொட்டால் ஒழு வந்து முறியும் என்ற செய்தியை வச்சு ஒரு சட்டம் சொல்றாங்க. இந்த வசனத்தை வைத்து ஒழு முறியாதுன்னு சொல்றாங்க, சொல்லிட்டாங்க. அதே போல வந்து ஹாஷியத்துல் இப்னு ஆபிதீன், இவங்க ஹதீஸை மறுக்கிறாங்கிறீங்கல்ல, அதாவது ஒது மர்ம உறுப்பை தொட்டால் ஒது முறியும் என்ற ஹதீஸ் வந்து நம்ம இட்டுக்கட்டப்பட்டுன்னு சொன்ன மாதிரி சித்தரிக்கிறாங்க. இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்ன்னு சொன்னா அந்த ஹதீஸ் அங்க அங்க சொல்லப்பட்டிருக்கான்னு நான் கேட்டேன், அதை இன்ன வரைக்கும் கேட்டுட்டு இருக்கேன், எடுத்து காட்ட முடியல. ரெண்டாவது ஹாஷியத் இப்னு ஆபிதீன்ல லாக்கின் யகசில் யதஹு நதுபன், மந்தூபுங்கிற முறையில தன்னுடைய கையை கழுவுவாரு. ஏன் கழுவுவாரு? லி ஹதீசி மன் மஸ்ஸ தக்கரஹு ஃபல்யதவல்லா, தன்னுடைய ஆணுறுப்பை தொட்டால் அவர் ஒழு செய்யட்டும் என்கின்ற அடி என்று ஒரு ஹதீஸ் வருது. அந்த ஹதீஸுக்காக மந்தூப் என்ற அடிப்படையில் கையை கழுகுவார். அப்ப மேல அந்த ஆயத்திற்கு அந்த அடிப்படையில் ஆயத்திற்கு அதற்கேற்ற ஒரு அமலையும் ஹதீஸிற்கு அதுக்கேற்ற அமலையும் செய்திருக்கிறாரு. இப்ப தோல் உறிஞ்சு போச்சா? உசூலு சருஹசி வந்து அந்த ஹதீஸை மறுக்கல, இட்டு கட்டப்பட்டதுன்னு சொல்ல, பொய்ன்னு சொல்லல, நீங்க சொல்ற மாதிரி ஒரு இஸ்ராயலியத்துன்னு சொல்லல, நீங்க மறுக்கிற மாதிரி ஆபாசமா அதை மறுக்கலன்னு தெரியுதா? ஹதீஸை ஏற்றுக்கொண்டு அமல் செய்யணும். ஜமஅம் பைனஹு வ பைன கௌலிஹி அப்படி இன்னொரு ஹதீஸ் வருது. அந்த ஹதீஸுக்கும் இந்த ஹதீஸையும் இணைச்சு நம்ம ஒரு அமல் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கையை கழுகுவது என்ற செய்தியை சொல்லியிருக்கிறாங்கன்னு ஹாஷியத் இப்னு ஆபிதியில வருது. அப்ப ஹதீஸை இட்டுக்கட்டதாக அறிஞர்கள் மறுக்கவில்லைங்கிறது இந்த விஷயத்துல நிரூபணமாகிவிட்டது.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய ஹதீஸை நாங்கள் ஆதாரமாக தருகிறோம்னு சொன்னாங்க. நாங்கள் மஹரம் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது என்று சொன்னோம். அவங்க என்ன சொன்னாங்க, எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குது என்று சொல்லி அந்த ஹதீஸை வச்சாங்க. ஹதீஸை வச்சு போட்டு நாங்கள் மறுக்கிறோம், நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கல்ல, அதனால் அது உங்களுக்கு, அப்போ உங்கள்கிட்ட இப்போ ஆதாரம் இல்லைன்னு முடியாகி போச்சு. அப்படியா? அப்போ ஆதாரம் இல்லை தான் அந்நிய பெண் அந்நிய பெண் அந்த ஹதீஸை நீங்கள் வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இட்டு கட்டிட்டு இருக்கிறீங்க. அதை தான் நாங்கள் சொல்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஆதாரமின்றி அவதூறு செய்கிறீர்கள் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, எங்க கொள்கை பிரகாரம் கூட அது எங்களுக்கு ஆதாரமா, எங்களுக்கு எதிரான ஆதாரமா? அந்த ஹதீஸை எப்படி புரியணும்னு தெளிவா சொன்னேன். மற்ற பெண்கள் வீடு அப்படின்னு சொன்னா அந்நிய பெண் வீடு நீங்க ஏன் குறிப்பாக்குறீங்க? மற்ற பெண்கள் என்று வருகிற பொழுது அது யாரா இருக்கலாம், குறிப்பாக்க கூடாது இல்ல, பொதுவாக தானே இருக்குது, நீங்க ஏன் குறிப்பாக்குறீங்க? பொதுவா இருக்கின்ற பொழுது அது மற்ற பெண்கள் என்று வருகிற பொழுது அந்நிய பெண்ணும் இருக்கும், அந்த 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 சொல்லு வந்துடும். அதே போல மகரமான பெண்களும் அந்த சொல்லுக்குள்ள வந்துடும்.
அப்ப மகரமான பெண் என்று நாம் முடிவெடுக்கிறதுனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகரமான பெண் உம்மு சுலைம் என்கிற மகரமான பெண் வீட்டுக்கு அடிக்கடி சென்றார்கள். ஏன் செஞ்சீங்க கேள்வி கேட்டு அந்த பதில் வந்துச்சு என்று நம்ம தெளிவாக விளக்கி விட்டோம் என்ப என்பத காரணத்தினால் அது எங்களுக்கு எதிரான ஒரு வாதம் அல்ல என்பதையும் இங்கே நிரூபித்திருக்கிறோம். அடுத்து திருமிதியில வந்து மௌதுவான செய்தி இருப்பதாக பதிவு செஞ்சாங்க. திருமிதியில வந்து சில பேர் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸை மௌதுன்னு சொல்றாங்களே, அந்த மௌதுன்னு சொன்னவர்கள் தற்காலிக பல பேர் சொல்லியிருக்கிறாங்களே, அவர்களையெல்லாம் நீங்கள் வந்து காஃபிர்னு சொல்லுவீங்களா அப்படின்னு கேள்வி வச்சாங்க. மௌலூண்டு யார் சொல்லுகிறார்களோ, முக்கால அறிஞர்கள் யார் சொல்லியிருக்கிறார்களோ, அப்படி மௌலூண்டு சொல்லக்கூடியவர்கள் வந்து ராவிகள் அறிவிப்பாளர்களிடத்தில் உள்ள குறைபாடை வைத்து மௌலு என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அறிவிப்பாளரிடத்தில் குறைபாடு இருந்துச்சுன்னா கட்டாயமாக அது மௌலு தான். மௌலு என்கிற தரம் அவரிடத்தில் இருக்குமே ஆனால் அது மௌலு தான். தற்கால அறிஞர்கள் ஒரு சொன்னீங்கல்ல, அதுக்கு ஒரு பட்டியலை கொடுங்க. எந்தெந்த தற்கால அறிஞர்கள்லாம் என்ன செஞ்சாங்க, தற்கால அறிஞர்கள் யார் முதல்ல, அதை நாங்கள் ஏற்றுக்கொண்ட அறிஞர்கள் தானா என்பதை நாங்கள் தெரியணும்ல. தற்கால அறிஞர்களோட பட்டியலை நீங்க கொடுக்கணும். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஹதீஸ்ல வந்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொச்சப்படுத்தி இந்த ஹதீஸை மறுக்கிறாங்க. அதாவது நான் அந்த பெண் மீது இறக்கப்படுகிறேன் அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, இந்த மாதிரி காரியத்தை சொல்ல இன்னைக்கு பல பேர் திரியிறான், பொம்பளை மேல இறக்கப்படுறேன், பொம்பளை மேல இறக்கப்படுறேன் அப்படின்னு சொல்லி இந்த கள்ள சாமியார்களோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பிடுறாங்க. அப்படி ஒப்பிட்டு அந்த ஹதீஸை மறுக்கணுமா? மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு தூய்மையான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள், அவர்கள் யாரோட ஒப்பிடுறீங்க நீங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிற பொழுது ரஊஃபுன் ரஹீம், மூமின்களுக்கு அவர்கள் ரஊஃபாக ரஹீமாக இருக்கிறார்கள், இரக்கம் காட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் தெளிவாக சொல்லி இருக்க, அலை ஹரீசுன் அலைக்கும் பில் மூமினீன ரஊஃபுர் ரஹீம், மூமின்கள் ஒட்டுமொத்த மூமின்களுக்கும் அவர்கள் இரக்கம் காட்டக்கூடியவர்களாக இருக்கிறார் என்று குர்ஆனில் தெளிவாக சொல்லி இருக்க, அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து யாரோடு ஒப்பிட்டு பேசுறீங்க? அப்ப நபி இந்த அளவுக்கு தரம் தாழ்த்தி கொண்டுதான் நீங்கள் ஹதீஸை மறுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்கிற விஷயத்தையும் இங்கே நாங்கள் பதிவு செய்கிறோம். அடுத்து என்ன, குர்ஆனுக்கு முரண்பட்டா அது வந்து இட்டுக்கட்டப்பட்ட தகவல் என்று ஏ சொல்லிட்டாராம், அதை மறுத்து பி சொல்றாராம், அதை மறுத்து சி சொல்றாராம். முதல்ல விளங்குங்க, என்ன சொன்னோம் என்பதை முதல்ல புரியுங்க, எந்த நிலையில இருக்கிற என்பதை இப்ப நீங்க தெரியாம விவாதிச்சுட்டு இருக்கிறீங்க. நம்ம என்ன சொன்னோம், ஒரு கருத்து, ஒரு கருத்தை அடிப்படையாக ஒரு கருத்தை பார்க்கின்ற பொழுது அந்த கருத்தை வைத்து மௌது என்று புரிந்து கொள்ள முடியும். மௌது என்று எப்படி புரிந்து கொள்ள முடியும்? குர்ஆனுக்கு முரண்படுகிற பொழுது அது மௌது என்று புரிந்து கொள்ளலாம் என்று விதி இருக்கிறது என்று சொன்னோம். குர்ஆனுக்கு முரண்படும் போது தானே, நாங்க தான் குர்ஆனுக்கு முரண்படவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நீ எந்த ஹதீஸ்ல எடுத்து வைக்கிறீங்களோ அதெல்லாம் குர்ஆனுக்கு முரண் இல்லைன்னு சொல்லி தான் வாதத்தை வந்து உட்கார்ந்து இருக்கிறோம். அந்த வாதத்தை நிலைநாட்ட தான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். முரண்படாமலேயே முரண்பாட்டை உருவாக்குறீர்கள், ஆபாசத்தை திணிக்கிறீர்கள், இட்டு கட்டுகிறீர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரம் தாழ்த்துகிறீர்கள், கேவலப்படுத்துகிறீர்கள் என்பதை தோலுரித்து காட்ட தான் வந்து உட்கார்ந்திருக்கிறோம். அடுத்து இன்னொரு சொன்னாரு, சாலிமுடைய ஹதீஸுக்கு மொழிபெயர்ப்பு செய்யுங்க, அதை ஏன் பேச மாட்டேங்க? அதுக்கு முன்னாடி இன்னொரு சொன்னாரு, சாலிமுடைய ஹதீஸ் எடுங்க, நாரடிப்போம், மிரட்டுறாங்களாம், நாரடிப்போம். நீங்க எதை நாரடிப்பீங்க? எங்களை நாரடிக்க மாட்டீங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியத்தை தான் நாரடிப்பீங்க.
நீங்க எங்களை நாரடிக்கல, இதுவரைக்கும் மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியத்தை நாரடிச்சிட்டு இருக்கீங்க. அப்படி நாரடிக்க என்பது எங்களுடைய வாதம். நாங்க சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஹதீஸை நாங்க சொல்லாம போக மாட்டோம், கட்டாயம் அதுக்கு மொழிபெயர்ப்பு செய்வோம் என்பதை நாங்கள் நிரூபி இந்த இடத்தில் பதிவு செய்கிறேன். நேரம் எனக்கு கம்மியாக வருகிற காரணத்தினால் அதை முழுமையாக சொல்ல முடியல, அதை தான் நான் பதிவு செய்கிறேன். அடுத்து இன்னொரு ஆளு இந்த குரங்க சொல்லு குரங்க சொல்லு குரங்க சொல்லுன்னு சொல்லி ரொம்ப நேரமா குரங்கு குரங்கு குரங்குன்னு என்ன செஞ்சுட்டு இருந்தாரு, அங்க நின்னுகிட்டு பேசிக்கிட்டு இருந்தாரு என்கிற காரணத்தினால முதல்ல அவருக்கு குரங்குல இருந்து ஆரம்பிக்கணும்ல. எனவே முதல்ல குரங்கினுடைய ஹதீஸை நாம் வந்து தெளிவுபடுத்திக் கொள்கிறோம். குரங்கு சம்பந்தமாக அவர் வந்து என்ன கேள்வி கேட்டார் என்று சொன்னா, குரங்கு விபச்சாரம் செய்யுமா? குரங்கு அது வந்து ஒரு இணை, அது குறிப்பிட்ட ஒரு இணை இருக்குமா? அது இந்த விபச்சாரம் செஞ்சிச்சு எப்படி எப்படி தெரியும்? இதுதான் புருஷன் குரங்கு, இதுதான் பொண்டாட்டி குரங்குன்னு எப்படி தெரியும்? அதுக்கு மத்தியில வந்து தப்பு செஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா இந்த மனிதர்களுக்கு இருக்கிற மாதிரி ரஜுமு கல்லெறி தண்டனை குர்ஆன் சொல்லுது இல்ல, திருமணம் முடிஞ்சா கல்லடி தண்டனை ஹதீஸ்ல வருது இல்ல. அப்ப அந்த கல்லடி தண்டனை என்று வந்து மனுஷனுக்கு தானே இருக்குது, மிருகத்துக்கு இருக்குமா? இதுவெல்லாம் வந்து முரண்படுகிறதே, இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று அவர் வாதம் வைக்கிறார். அந்த வாதத்தை வச்சவர் பல இடங்கள்ல வந்து இஸ்மாயிலி அப்படி சொன்னார், பில்கினி இப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லி உள்ள பூந்து பேசிட்டு இருக்கீங்கல்ல, இந்த இடத்துல அந்த ஹதீஸை படிச்சு காட்டுனீங்களா நீங்க? அதை படித்து விட்டு அந்த ஹதீஸினுடைய முழுமை என்ன, இமாம் புகார் ரஹ்மத்துல்லா சுருக்கமாக ஹதீஸை பதிவு செய்கிறார். அந்த ஹதீஸினுடைய முழுமை என்ன என்பதை நீங்க படிச்சு பார்த்துட்டீங்கன்னு சொன்னா, படிச்சு காட்டுனீங்க அப்படின்னு சொன்னா, இந்த குரங்கு அது எப்படி தப்பு செஞ்சிச்சா இல்லையா அதுலயே இருக்கும். கேள்வி கேட்கிறாங்கல்ல, இந்த குரங்கு தப்பு செஞ்சிச்சா இல்லையா, அது எப்படி கண்டுபிடிச்சார் அந்த அந்த சஹாபி, இது தப்பு செஞ்சிச்சு அதனால தான் அவர் மற்ற குரங்கு கல்ல வச்சு அடிச்சிச்சு என்று அந்த சஹாபிக்கு எப்படி தெரியும், அந்த சஹாபி அதை எப்படி சொன்னார் என்கிற அனைத்துமே அதனுடைய விளக்கத்தில் இருக்கிறது. அது இஸ்மாயிலி அவர்கள் அதை பதிவு செய்கிறார். முதல்ல நம்ம படிச்சு காட்டுறோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அம்ரிபுனு மைமூன் அவர்கள் சொல்கிறார்கள், ரஐத்து ஃபில் ஜாஹிலியத்தி கிரதத்தன். ஆனா அவங்க படிச்சு காட்டல, படிச்சு காட்டாமே நேரம் ஓடிட்டு இருக்குது, படிச்சு காட்டுறோம். குரங்கு குரங்கு சொல்லிட்டே இருந்தார்ல, அதனால சொல்றேன். ரஐத்து ஃபில் ஜாஹிலியத்தி கிரதத்தன், நாங்கள் நான் வந்து ஜாஹிலியா காலகட்டத்திலே, மடமை காலகட்டத்திலே ஒரு குரங்கை கண்டேன். இஜ்தமா அலைஹா கிரதத்துன், அந்த குரங்கு மீது இன்னொரு மற்ற குரங்குகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தது. கது கது ஜனத், அந்த குரங்கு மீது இன்னொரு கணக்கு ஒன்று சேர்ந்த காரணத்தில் கது ஜனத், அது விபச்சாரம் செய்திருந்தது. அப்படி விபச்சாரம் செய்கிற பொழுது ரஜமூஹா, மற்ற குரங்குகள் அதை கல்லால் அடித்தது. அப்படி கல்லால் அடித்த பொழுது ரஜம் துஹா மாஹும், நானும் அந்த நானும் என்ன செஞ்சேன், அதை கல்லால் அடித்தேன். மற்ற குரங்கு அடிச்சிச்சா நானும் கல்லால் அடித்தேன் என்று அம்ரிபுனு மைமூன் அவர்கள் இங்கே பதிவு செய்கிறார்கள். அப்போ ஜாஹிலியா காலகட்டத்தில் ஒரு குரங்கு இருந்துச்சு, அந்த குரங்கிட்ட இன்னொரு குரங்கு சேர்ந்துச்சு, அது விபச்சாரம் செஞ்சிச்சு. விபச்சாரம் செஞ்சிச்சா மற்ற குரங்குகள் அதை கல்லால் அடித்தது, அது அடிச்சிச்சா நானும் அடிச்சேன் அப்படின்னு சொல்லி அம்ரிபுனு மைமூன் ரலியல்லாஹு அன்ஹு ஜாஹிலியா காலகட்டத்தில் நடந்த ஒரு தகவலை பதிவு செய்கிறார். இது சுருக்கமான ஒரு தகவலாக இமாம் புகாரி பதிவு செய்கிறாங்க. இந்த விரிவுரை விரிவான ஒரு தகவலை இஸ்மாயிலி என்பவர் என்ன செய்கிறார்? அவர் வந்து விரிவாகவே பதிவு செய்கிறார். என்ன பதிவு செய்கிறார்? அம்ரிபுன் மைமுன் சொல்றாங்க, நான் வந்து யமன் நாட்டில் இருந்தேன். யமன் நாட்டில் எனக்கு சொந்தமான அந்த ஆட்டு மந்தைகளை மேய்த்து கொண்டிருந்தேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம அந்த மந்து ஒரு விஷயத்தை வந்து ஹாசியத்தில் இப்னுல் ஆபிதீன், அதாவது யார் வந்து தன்னுடைய மர்ம உறுப்பை தொழுவாரோ அவர் ஒழு செய்ய வேண்டும் என்ற ஹதீஸை சர்ஹசி இமாம் மறுக்கிறாங்க. அதுக்கு ஒரு குர்ஆன் வசனம் இருக்குன்னு சொன்னார். அப்புறம் இன்னைக்கு புதுசாக ஒரு கண்டுபிடிச்சு என்ன சொல்றாருன்னா, ஹாசியத்தில் இப்னுல் ஆபிதீன்ல இந்த ஹதீஸை இணைத்து இது மந்துபுன்னு சொல்லப்பட்டிருக்குது, விருப்பத்திற்குரியது, கையை கழுவிக்கிறணும் அப்படின்னு. சர்ஹசி இமாம் வாழ்ந்தது எந்த வருடம்? அவர் ஹிஜ்ரி நானூற்றி தொண்ணூறுல உள்ளவர். ஹாசியத் இப்னுல் ஆபிதீன் ரத்துல் முஹ்தார் இருக்க அவர் என்ன ஐநூறு வருடத்துக்கு பின்னால் உள்ளவர். சர்ஹசி இமாமா அந்த கருத்தை சொன்னாரு. நாங்க எடுத்து வைப்பது சர்ஹசி இமாம் இந்த குர்ஆன் வசனத்தை வைத்து மறுத்தார் என்றால் ரத்துல் முஹ்தார்ல அப்படி இருக்கு. இவர் சொன்னதுக்கு நீ பதில் சொல்லி அவர் சொன்ன நாங்க கேட்டோம். இந்த இமாமினுடைய கருத்து என்ன? குர்ஆன் வசனங்களை ஆதாரம் காட்டி மறுத்தார் நீங்களே சொல்லியிருக்கீங்க. இப்போ உங்களுக்கு வரும் அடுத்து அடுத்தது முக்கியமா அபாண்டமா கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் பொய்யை அப்படியே நேற்றிலிருந்து தொடர்ந்து சொல்லிடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆபாசமாக நாம் சித்தரிக்கிறோமா? நாங்க அந்த ஹதீஸை ஏத்தமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையில் போனாங்க, பேன் பார்த்தாங்கிற மறுக்கவலை செய்யறோம். அல்லாஹ்வின் தூதர் அவருடைய தகுதிக்கு இழுக்குல்ல சொல்றோம். அதை ஏற்கக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அப்படிப்பட்டவர்கள் இல்லை என்று நாங்கள் சொல்றோம். அல்லாஹ்வின் தூதர் அவர்களை அந்நிய வீட்டுக்கு போனார் என்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பேன் பார்த்து மடியிலே படுத்தார்கள் என்று சொல்றோம். நாங்களா சொல்றோம்? அது ஹதீஸே கிடையாதுன்னு சொல்றோம், அது இட்டுக்கட்டப்பட்டதுன்னு சொல்றோம். ஆனா நாங்கள் அப்படி இது பண்றோம், நாங்க தான் அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை போன்று மக்கள் அப்படி உணர்ச்சியை கிளப்பி விடுறாங்க. நாங்க அப்படி செய்யறோமான அந்த ஹதீஸ் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய கண்ணியத்துக்கு இழுக்குங்கிறனால ஏற்கக்கூடாது என்பது எங்களுடைய நிலைப்பாடு. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அப்படி போக மாட்டார்கள், அப்படி நடக்க மாட்டார்கள். அவர்கள் கண்ணியத்தினுடைய உச்சம் என்பதை தான் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்க தான் அந்த ஹதீஸை எடுத்து சப்பக்கட்டு கட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி போனாங்க இப்படி போனாங்க, அந்த ஹதீஸை அவர் மறுக்கல, மடியில் படுத்தார் என்று சில அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், போனார்கள் என்று நீங்க தான் ஏத்துக்கிட்டு இருக்கிறீங்க. மடியில் படுத்தார் என்று ஆவில் இப்னு ஹஜர் சொன்னார் என்று ஏற்றுக்கொள்கிறீர்கள், இன்னொரு அறிஞர் சொன்னார் என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்கள். ஏற்றுக்கொண்டு விட்டு அல்லாஹ்வின் தூதர் அவர்களை நாங்க கொச்சப்படுத்துறோமா? மடியில் படுத்தார் என்று சொன்னவரை மேல ஏன் கோபம் வரலன்னு பல தடவை கேட்டோம், வாயை திறக்கவே இல்லை. ஹதீஸை மறுத்தாரா? ஏ மடியில படுத்தார் என்று சொன்னால் கேவலம்னு நீங்க சொல்றீங்களே, அதைத்தானே ஆவில் இப்னு ஹஜர் சொன்னாரு, இன்னும் சில அறிஞர்கள் சொன்னார்களே. நாங்கள் ஒருபோதும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அங்கே மடியில் படுத்ததாகவோ பேன் பார்த்ததாகவோ அந்த அந்நிய வீட்டுக்கு போனதாகவோ சொல்லவே இல்லை. அப்படி வருவது பொய், அபாண்டமான இட்டுக்கட்டப்பட்ட செய்தி. அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய தகுதிக்கு அது ஆகமானதல்ல. அவர்கள் அப்படி ஒருபோதும் போக மாட்டார்கள் என்று திரும்ப திரும்ப உங்களுக்கு வலியுறுத்தி சொல்கிறோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கள்ளச்சாமியாரோட ஒப்பிட்டோமா? யார் ஒப்பிட்டா கள்ளச்சாமியாரோட? அப்படி ஒரு சம்பவமே நடக்கலன்னு மறுக்கிறவங்க நம்ம வந்து கள்ளச்சாமியாரோட ஒப்பிட்டோமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை? இப்னு ஹஜர் தான் கள்ளச்சாமியார் ஒப்பிட்டேன்னு சொல்லணும். இப்ப ஏன் இப்னு ஹஜர் வந்து மடியில படுத்ததா உண்மைன்னு சொல்றாருல, அப்படி இப்னு ஹஜர் சொன்ன விளக்கத்தை ரொம்ப இதுதான் மிக சிறந்தது ஏற்றது சொன்னீங்களா இல்லையா? இப்னு ஹஜர் என்ன சொல்றாரு? இது வந்து இந்த மாதிரியான வசனத்துக்கு ஹதீஸுக்கு என்ன விளக்கம்னா, இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் சிறப்பு சட்டமா? என்ன என்ன அந்நிய பொம்பளை மடியில போய் படுத்து கிடக்கிறது, அந்த பொம்பளைய பேன் பார்த்து விட சொல்றதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மட்டும் உள்ள சிறப்பு சட்டம்னு கள்ளச்சாமியாராக்கியது நீங்க, உங்களுடைய இமாம்கள். அப்ப உங்களுடைய இமாம்களை வந்து திட்ட உங்களுக்கு வந்து தைரியம் இல்லை, நீ எங்களை சொல்கின்றீர்களா? எங்கள் மேல அவதூறு அள்ளி போடுறீங்களா? அதே மாதிரி பாருங்க, சர்ஹசி விஷயத்துல சொன்னார்ல, அதாவது வந்து குர்ஆன், குர்ஆன்ல ஒரு செய்தி ஆதாரபூர்வமான இருக்கின்றது. ஃபீஹி ரிஜால் யுஹிப்புன யுஹிப்புன யத்ததஹரு அப்படின்னு வந்துட்டா இந்த வசனத்திற்கு தூய்மையை விரும்பக்கூடிய ஆண்கள் அதுல இருக்கிறாங்கன்னா இது வந்து மர்ம உறுப்பை தொடுற அந்த ஹதீஸுக்கு எதிராக இருக்கின்றதுன்னு சொல்லிட்டு இவரே என்ன செஞ்சாருன்னா அவரை விளக்குறாரு. குர்ஆன் ஆதாரபூர்வமானது, ஹதீஸ் என்பது ஹபருல் வாயிது, ஓரிருவர் அறிவிக்கக்கூடிய செய்தி, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அந்த அடிப்படையில் தான் குர்ஆனை ஏற்றோம், அப்படிதான் சர்ஹசி இமாம் சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னவர் இப்ப அப்படி அந்தர்பட்டி அடிக்கிறார். அப்ப நேத்து வந்தவர் வேறவர், இன்னைக்கு வந்தவர் வேறவரா? ஒன்னும் புரியல எங்களுக்கு. அந்த கிளிப்பிங்கை போட்டு விடுங்க, குர்ஆன் ஹபருல் வாயிது இருக்குல்ல, அதை போட்டு விடுங்க.
வாசிக்கிற பாருங்க. வலா ஷக்க, சந்தேகமில்லை, அன்னல் கிதாப யதரஜஹு பிஇஅ்திபாரி நக்லில் முத்தவாத்திரி ஃபில் மத்னி அலா ஹபரில் வாஹிதி. ஒரு வழியாக வரக்கூடிய செய்தி இருக்குல்ல, இதை காட்டிலும் பலரால் அறிவிக்கப்படக்கூடிய செய்தி அதை கவனிப்பதுதான் ஏற்றம். இது எல்லாரும் ஒத்துக்கொள்றது தானே, இது எல்லாரும் ஒத்துக்கொள்றது தானே. ரெண்டு ஆதாரம் கிடைக்குது, ரெண்டு ஆதாரத்தில் எது பலமான ஆதாரமோ அதை எடுத்து தான் அமல் செய்யணும். இந்த இந்த உசூலுக்கு நீங்க மாத்தமா இருக்கீங்களா? இல்ல ரெண்டுமே எடுத்துக்கணுமா?
அமல் செய்யணும், இதை செய்யணும்.
ரெண்டு ஆதாரம் வந்தால் ஒரு ஆதாரம் ஒரு ஒரு ஒருத்தர் வழியாக வருகிறது, இன்னொரு ஆதாரம் பலரின் வழியாக வருது. அதான் சொல்றாரு பிஇஅ்திபாரி அந்நக்லில் முத்தவாத்திர், பலரால் அறிவிக்கப்படுகிற அந்த நக்கலின் மூலமாக உள்ளதை கவனிப்பதை கொண்டு ராஜியாகும். வாசிக்கிற பாருங்க. வலா ஷக்க.
தெளிவாயிருச்சா? தெளிவாயிருச்சுல? முத்தவாத்திரா வர்றது வந்து அதைத்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஹபருல் வாயிதை ஏற்றுக்கொள்ள கூடாது, அதை அமல் செய்யக்கூடாது. இவ்வளவு தெளிவா பேசிட்டு நைட்டு கூப்பிட்டு போய் மந்திரிச்சு விட்டுருப்பாங்க போல, என்ன சொன்ன எல்லாத்தையும் இப்ப மறுத்து பேசிரு, அவங்க கிளிப்பிங் போட்டாலும் போடுவாங்க, போட்டாலும் இல்லைன்னு மறுப்போம், மோசடி செஞ்சதா காட்டுவாங்க, ஏற்றுக்கொள்ள கூடாது என்று சொல்லி பெட்டர் மாசம் லைட்டே வேணும் நம்ம கேட்போம் என்று சொல்லி கூட்டிட்டு வந்து விட்டு அப்படி அந்தர்பட்டி அடிக்கிறீங்களா இல்லையா? குரங்கு விளக்கம், குரங்கு விளக்கம் சொல்றது, அந்த விளக்கம் சொன்னார், குரங்கு விளக்கம் சொன்னார் சொல்றாருல, வரட்டு முழுசா வந்தோடனே அதையும் வைப்போம், அதையும் கிழிப்போம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருமறை குர்ஆனுக்கு முரண்படுவதாக இருந்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பது நம்மளுடைய கொள்கை மட்டும் அல்ல, சஹாபாக்களும் இந்த கொள்கையில தான் இருந்தார் என்பதற்கு அடுக்கடுக்கான ஆதாரங்கள் இருக்கின்றது. புகாரில் அந்த குடும்ப குடும்பத்தினர் வந்து அழுதுறதுனால ஜனாசா மையத்து வேதனை செய்யப்படும் ஒரு செய்தியை வந்து மதுஹப் இமாம் மறுத்ததா வந்துச்சு இல்ல ஷாஃபி இமாம் மறுத்ததா வந்துச்சா இல்லையா? அந்த செய்தியை வந்து ஷாஃபி இமாம் எதை சொல்லி மறுக்கிறார் தெரியுமா? அது வந்து இப்ப ஷாஃபி இமாம் காஃபிரன்னு சொல்லுவீங்களா என்னன்னு நமக்கு விளங்கல. ஷாஃபி இமாம் எதை சொல்லி மறுக்கிறாருன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு இதை மறுத்திருக்கின்றார்கள். ஏன் ஆயிஷா ரலியல்லாஹு எப்படி மறுத்தாங்க? வலா தஸிரு வாசிரத்தம் விஸ்ர உஹ்ரா, ஒருவருடைய சுமை இன்னொருவர் சுமக்க மாட்டார் என்ற அடிப்படையில் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லும் பொழுது இங்கே உட்கார்ந்துகிட்டு நம்ம அழுகுறோம், அதுக்கு ஜனாசா வேதனை செய்யப்படுதுன்னா அந்த ஜனாசா என்ன பாவம் பண்ணுச்சு? நம்ம அழுகுறதுனால ஜனாசா வேதனை செய்ய எல்லாரும் மிரட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் இங்க பாரு நீ மூத்தா போன அப்புறம் சுத்தி உட்கார்ந்து அழுவண்டா அப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன ஆகும்? அப்ப இந்த மாதிரி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில அதை மறுக்கும் பொழுது இதை எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி இருப்பார்கள் என்று சொல்லி நாங்க கேட்கல, ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அந்த வசனத்தை வாசித்து காண்பித்தார்கள் என்று தெல்ல தெளிவாக வருகின்றது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது செய்தியில. அதை மறுக பார்ப்போம். அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் யூத பெண்மணின்னு சொல்லுவீங்களா என்னன்னு தெரியல. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் புது மதமா சொல்லுங்க. அதே மாதிரி பாருங்க, சவுனம் என்பது இன்னம இன்னம ஷோமு ஃபி ஸலாசத்தின், மூன்று விஷயத்துல சவுனம் பார்க்கலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்களாம். இப்படி ஒரு செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் மேல இட்டு கட்டப்பட்டிருக்கின்றது. என்னென்ன விஷயம்? குதிரை, பொம்பளை, வீடு. இந்த மூணு விஷயத்தில் அந்த பொம்பளை வந்தா பீடை ஆகி போச்சு, இந்த குதிரையை வாங்கினேன் பீடை, இந்த வீட்டுக்கு வந்தேன் பீடை பீடை அப்படின்னு சொல்லி பீடை சொல்றது. மூணு விஷயத்துல பீடையை பார்க்கலாம் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அல்லாஹ்வுடைய தூதர் மேல ஒரு செய்தி இட்டு கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, இது தப்பு, இப்படி கிடையாது. ஏன்? அல்லாஹ் தன்னுடைய திருமறையில தெளிவாக சொல்லி காட்டுகின்றான், மா அசாப மின் முசீபத்தின் ஃபில் அர்லி வலா ஃபி அன்ஃபுசிக்கும் இல்லா ஃபி கிதாப். உங்களுக்கு எந்த ஒரு துன்பம் ஏற்பட்டாலும் அது அல்லாஹ்விடத்துல உங்க எந்த கிதாபுல இல்லாம இல்ல என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி இருக்கும் பொழுது இந்த குதிரையினால பீட, பொம்பளைனால பீட, வீடு வீட்டுனால பீட என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி இருக்க மாட்டார்கள். இன்னும் சொல்ல போனா சகுனம் பார்ப்பது ஷிர்க் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரித்திருக்கும் பொழுது இப்படிப்பட்ட இணை கற்பித்தலை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இணை கற்பிக்க சொல்லி இருப்பார்களா என்று சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கேட்கின்றார்களே. அப்ப சொல்லுங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்ட காபிராக ஆகிவிட்டார்கள் என்று டிக்ளேர் பண்ண தயாரா? அதே மாதிரி பத்ரு போர்ல கிணத்துல தூக்கி அந்த மையத்துகளை தூக்கி வீசுறாங்க, அந்த காபிர்களை தூக்கி போட்டுட்டு அந்த காபிர் இடத்துல பேசுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுனாங்களாம். இப்பொழுது இவர்கள் நான் பேசுவதை உணர்வார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம். யாரு சொல்றா? இதை இதை செவியேற்கிறார்கள் என்று சொன்னதாக இப்னு உமரும் அறிவிக்கிறார், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஸ்பாட்ல இருந்த ஆட்கள். இந்த ரெண்டு பேர் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் மறுக்கின்றார்கள். கிடையாது. ஏன்? இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லவில்லை. ஏன்? அதுக்கும் திருமறை வசனத்தை தான் சொல்லி காட்டுறாங்க. திருமறை வசனம் என்ன? இன்னக்கலா துஸ்மிஉல் மௌத்தா, இறந்தவர்களை நபியை உம்மால் செவியேற்க செய்ய முடியாதுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்படி இருக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செத்த பிணங்களோடு போய் பேசி இருப்பார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் இந்த செய்தியை மறுத்தார்களே.
அறிவிப்பவர் இப்னு உமர், உமர் நல்லா விளங்கிக்கிறீங்க. வேற யார்கிட்ட இப்ப நமக்கு ஒரு செய்தி வந்துச்சுன்னா இந்த செய்தி வந்து இந்த ராவி யாரு, இவர் யார், தாபி, தப தாபி எல்லாத்தையும் நம்ம உட்கார்ந்துக்கிட்டு ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல செய்தியாக சொல்லப்பட்டது, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்துல செய்தியாக சொல்லப்பட்டது, இப்னு உமர் இப்படி சொல்றார், உமர் இப்படி சொல்றார், நேரடியாக கேட்டே மறுக்கிறான், இல்ல அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன் இன்னக்கலா துஸ்மியுல் மௌத்தா, இந்த வசனத்துக்கு அது எதிராக இருக்கின்றது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லியிருக்க மாட்டார் என்று மறுக்கின்றார்கள் என்றால் அப்ப சொல்லுங்க, இப்ப இந்த சகா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இத்தனை செய்திகளை மறுத்திருக்கிறதுனால ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் புதிய மதத்தை உருவாக்கி இஸ்லாத்தை விட்டு வெளியேறி யூத கைக்கூலித்தனம் செய்து அவர்கள் வந்து காபிராக ஆகிவிட்டார்கள் என்று சொல்ல இவர்களுக்கு தைரியம் இருக்கின்றது என்பதை நாம வந்து பகிரங்க அறைகூலா விட்டுக் கொள்கின்றோம். ஆரம்பிங்க.
கேள்விகள் எவ்வளவு கேள்விகள் கேட்டிருக்கிறோம், அதுக்கு பதில் சொல்றதை விட்டுப்புட்டு நேரம் இல்லை. சாலிமுடைய ஹதீஸுக்கு அர்த்தம் வைங்கன்னு சொன்னா நேரம் இல்லை, கதை சொல்றதுக்கெல்லாம் நேரம் இருக்கு. குல்து கல்துன்னு சொல்லிக்கிட்டு நான் எனக்குள் சொன்னேன், நீ உனக்குள் சொன்னாய், அந்த கதை சொல்ல நேரம் இருக்கு. முகத்திமத்து ஃபத்துல் பாரி ஆரம்பத்திலிருந்து வாசி, நம்ம பாயிண்டே இல்லை, அங்க ஆரம்பத்திலிருந்து வாசிட்டு வராரு. எம்ஐஜி சுலைமான் அவர்கள் குறுக்கிட்டோன்னு நிப்பாட்டிட்டாரு. அதான் சொன்னோம், நீங்க குறுக்கிடாம இருந்தா ஆரம்பத்திலிருந்து கடைசி வரையும் வாசிச்சு புகாரினுடைய வரலாறாவது வந்த மக்களுக்கு கிடைச்சிருக்கும். அது அநியாயத்துக்கு தடுத்து புட்டியில கெடுத்து புட்டியிலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இப்படி கதைகள் பேசுவதற்கும் பயான்களை பண்ணுவதற்கும் நேரம் இருக்கு. வைத்த வாதங்களுக்கு இன்னும் பதில் வரல. கசாலி அவர்களை பத்தி சொன்னா அதுக்கு பதில் இல்லை. பாக்கிலானி அவர்களை பத்தி சொன்னா அவங்க ஹதீஸ்களை மறுத்திருக்கிறார்னு சொன்னா அதுக்கு பதில் இல்லை. இறந்தவர் சார்பாக பொறுப்பாளர் நோன்பு வைக்கலாம் அப்படிங்கிற ஹதீஸை மாலிக் இமாம் அவர்கள் மறுத்திருக்கிறார்கள் என்பதை தகுந்த ஆதாரத்தோடு குறிப்பிட்டோம், அதுக்கு பதில் இல்லை. இப்ராஹிம் நபி மூணு பொய் சொன்னாங்கன்னு உள்ள செய்தி அதை இமாம் ஃபக்ருத்தீன் ராசி அவர்கள் மறுத்திருக்கிறார்கள் என்பதை ஆதாரத்தோடு குறிப்பிட்டோம், அதுக்கு பதில் இல்லை. வாசகத்தை சொன்னோம், கேட்டா அது தக்குதீப்பு இக்குதீப்புன்ட்டு போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறார். உழப்புறதே அவர் வேலையா இருக்கு. அவர் தான் தெளிவா சொல்றாரு, எவ்வளவு தெளிவாக சந்தேகத்துக்கு இடமில்லாத வகையில அந்த ஹதீஸை மறுக்கிறார். ஒரு ரவோ ஃபீஹி ஹதீஸன் அனின் நபி, இவர்கள் நபி அவர்களிடமிருந்து ஒரு செய்தியை ஒரு ஹதீஸை அறிவிக்கிறார்கள். அந்த ஹதீஸ் என்ன? அன்னஹு கால ரசூலுல்லாஹ் சொன்னார்களாம், மா கதப இப்ராஹிமு இல்லாத சலாச கதபாத்தின். அந்த புகாரில் உள்ள ஹதீஸுடைய வாசகத்தை சொல்லி இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். குல்து லிபாலிஹிம், அவர்களில் சிலருக்கு நான் சொல்கிறேன், ஹாதல் ஹதீஸு லா யம்பகி ஐயுக்பல, இந்த ஹதீஸ் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாது. புகாரில் உள்ள ஹதீஸை படிச்சு சொல்லி காட்டிட்டு இந்த ஹதீஸை நான் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறாரு. இதை இப்ராஹிம் நபியோட இணைக்க கூடாதுங்கிறாரு. அதுக்கு உட்கார்ந்துகிட்டு தக்குதீபன் மக்களுக்கே புரியாத வகையில தக்குதீப்னா என்ன, அப்படின்னா என்ன, இப்படின்னா என்ன, இப்படி உழப்புறது தான் உங்களுடைய வேலை என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம். நாட்டுக்கழுதை.